இரண்டாம் வாய்பாடு எளிய முறை. முதலில் இரட்டை எண்களாக இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியம், இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியம் என எழுதிக் கொள்ளவும். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியம் என்ற எண்களுக்கு முன்னால் பூஜ்ஜியம், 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 ஒன்று, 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 இரண்டு என எழுதிக் கொள்வதன் மூலம் இரண்டாம் வாய்ப்பாட்டை மிக விரைவாக எழுத முடியும். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு என்ற எண்களுக்கு முன் ஒரே எண்ணும் பூஜ்ஜியத்திற்கு முன்னால் வரும் எண் மட்டும் மாறுபடும். தற்போது இரண்டாம் வாய்ப்பாட்டை எளிய முறையில் மிக விரைவாக எழுதிவிட்டோம்.